சேலத்தில் தொடக்கக்கல்வி ஆசிரியர்கள் உண்ணாவிரதப் போராட்டம். அரசாணை இருநூற்றி நாற்பத்தி மூணை ரத்து செய்ய வேண்டும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், காலி பணியிடங்களை விரைந்து நிரப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்கக்கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுமச் சார்பில் தமிழகம் முழுவதும் இன்று உண்ணாவிரதப் போராட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக salem கோட்டை மைதானத்தில் நடைபெற்ற உண்ணாவிரதப் போராட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட தொடக்கக்கல்வி ஆசிரியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். மேலும் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாகவே தி.மு.க அரசு தேர்தல் அறிக்கையில் தெரிவித்தவாறு ஆசிரியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றினால் தங்களது வாக்குகள் சிதறாமல் ஆளும் கட்சிக்கு கிடைக்கும், இல்லையெனில் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தங்களது போராட்டம் தொடரும் என எச்சரித்தனர்.